சமையல் நிகழ்ச்சியை ஒரு நகைச்சுவையுடன் கலந்து ஒளிபரப்புவதால் இந்த நிகழ்ச்சி மக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. Cooku with comali நிகழ்ச்சியை குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பலதரப்பட்ட ரசிகர்கள் விரும்பி பார்க்கிறார்கள். பிக்பாஸ் நிகழ்ச்சி நிறைவடைந்தவுடன் Cooku with comali நிகழ்ச்சியின் புதிய சீசன் குறித்த அறிவிப்பு வெளியாகும். இந்த முறை இதுவரை வெளியாகாத நிலையில் விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் இந்நிகழ்ச்சியில் 4 சீசன்கள் இதுவரை முடிவடைந்த நிலையில் தற்பொழுது 5வது சீசனுக்காக ரசிகர்கள் காத்திருக்கிறார்கள். புதிய சீசனில் போட்டியாளராக நடிகை வடிவுக்கரசி, நடிகை தீபா வெங்கட், தம்பி ராமையாவின் மகன் உமாபதி, பாண்டியன் ஸ்டோர்ஸ் பிரபலம் ஹேமா, பிக்பாஸ் பிரபலம் விஷ்ணு விஜய், நடிகை மாளவிகா மேனன், நடன இயக்குனர் ஸ்ரீதரின் மகள் அக்ஷதா ஆகியோர் பங்கேற்க உள்ளதாக தகவல்கள் வெளியானது. கடந்த 4 சீசன்களில் நடுவர்களாக பங்கேற்ற சமையல் கலைஞர்கள் Damu, வெங்கடேஷ் இந்நிகழ்ச்சியில் இருந்து விலகியுள்ளதாக தற்பொழுது தெரிவித்திருக்கிறார்கள். Cooku with comali season 5 இருந்து விலகுவதாக Damu, Venkatesh Bhat வீடியோ ஒன்றை வெளியிட்டு அறிவித்திருக்கிறார்கள். விரைவில் புதிய நிகழ்ச்சி ஒன்றில் இருவரும் சந்திக்க உள்ளதாக வீடியோவில் தெரிவித்திருக்கிறார்கள். இப்பொழுது புதிய சீசனான Cooku with comali 5 நிகழ்ச்சியில் நடுவர்களாக யார் பங்கேற்கப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.